சீக்கிரமே நம்ம இனியா நிதிஷோட மொத்த சீக்ரெட்டுமே கண்டுபிடிச்சி நிதிஷ் முகத்தில் காரி துப்பி அந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இனியாவை வந்து ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு, உங்கள் வீட்டில் உள்ளவங்களே வந்து சாரி கேட்டுட்டு போகிறாங்க, ஆனால் நீ எதுக்கு இப்படிலாம் வந்து எடுத்திருந்து பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே இனியா இருந்துக்கிட்டு, நான் தப்பே பண்ணலையே, நான் எதுக்கு சாரி கேட்கணும், நான் வந்து ரொம்ப நேரம் வெளியே நின்னேன், காலிங் பெல் அடித்தேன், யாருமே வந்து டோரை ஓப்பன் பண்ணல, அதுக்கப்புறம் தான் நான் வந்து வீட்டுக்கு போனேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா எதுனாலும் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்காத, ரெண்டு தடவை கால் காலிங் பெல் அடிச்சிருப்ப, அப்புறம் வரலையே யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இதே சாக்குன்னு உன் வீட்டுக்கு போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண போயிட்டியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதிங்க, என் வீட்டில் மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சால் அவ்வளோதான், அவங்களே வேறு மாதிரி தான் ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிட்டு இனி அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே நிதிஷோட அம்மா ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. இந்த பொண்ணு பேசுகிறது எதுவுமே எனக்கு பிடிக்கல, நிதிஷோட வாழ்க்கையே வந்து போச்சு அவ்வளோதான், இப்படி திமிரு பிடிச்ச ஒரு பொண்ணை போயிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கிறாங்க. உடனே இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு, நீ இனியா விஷயத்தில் தலையிடாத, இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கிறாரு. இனியா ரூமில் இருக்கிறாங்க. அந்த டைமில் நிதிஷ்மே ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்த நிதிஷை ஒரு மாதிரி இனியா வந்து பார்க்குறாங்க. அதை நோட் பண்ண நிதிஷ் இருந்துக்கிட்டு, என்ன ஏன் என்னை பார்த்து முறைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உண்மையாகவே நான் வீட்டுக்கு வந்தது உங்களுக்கு தெரியவே தெரியாதுல்ல, நான் காலிங் பெல் அடித்தது கூட உங்கள் காதில் விழலைல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, எனக்கு எப்படி தெரியும், நான் என்ன வந்து ஏதோ கா ஹா நடு ஹாலில் உட்காந்துட்டு இருந்த மாதிரியும் நீ வந்தப்போ நான் வேணும்னே கதவு திற திறக்காத மாதிரியெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா, அது அதுதான் உண்மை, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு நினச்சிங்களா, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும், அப்படி என்ன உனக்கு தெரியும், சும்மா எதுனாலும் பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் பார்த்தேன் ஜன்னல் வழியாக யாராச்சும் வீட்டுக்குள்ளே இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ தான் நீங்கள் வந்து ஜாலியாக கேம் விளையாண்டுட்டு இருந்தீங்க, அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் அப்புறம் தான் நான் இங்கேருந்து போனேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் இப்போ என்ன அதுக்கு வேணும்னு தான் நான் வந்து உன்னை வெளியே வெயிட் பண்ண வச்சேன், சரியா, தெரிஞ்சு உனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுல, விடு இதோட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதோட விடவா, நீங்கள் இப்படியே வேணும்னே எல்லா விஷயத்துலையும் என்னை வந்து கஷ்டப்படுத்தியிருந்தீங்கன்னா அதை நான் கண்டிப்பாக பார்த்துட்டு அமைதியாக இருக்க மாட்டேன், நான் என் வீட்டுக்கு மொத்தமாக கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஓ இஷ்டம்மா, சரியா, உன்னை நான் தடுக்கவே மாட்டேன், நீ இல்லைன்னா எனக்கு வேற ஒரு பொண்ணு அவ்வளோதான் அப்படின்னு வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே இனியா ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பாக்கியா வந்து ஹோட்டலை டெவலப் பண்ணுறதுக்காக ஆஃபர் மாதிரி போட்டிருக்கிறாங்க. நல்லா செம்ம கூட்டம் வந்து வருது.
இதனால் பாக்கியா வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. சமாளிக்க முடியலை அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து போகுது. எங்கள் செல்வி இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அக்கா என்னக்கா இவ்வளோ கூட்டம் வருதுக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நல்லது தான் செல்வி, இது மூலம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ரெகுலர் கஸ்டமர்லாம் வர ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆவாங்க அப்படின்னு வந்து நம்ம பாக்கியா வந்து சொல்கிறாங்க. சூப்பர் தான்க்கா, உண்மையாகவே இனியா கொடுத்த ஐடியா வந்து மாஸ் தான் சொல்லணும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நம்ம கஸ்டமரை வந்து பிடிக்க முடியாது. இனியா பாப்பா கொடுத்தனால தானே இப்படி நம்மளுக்கு தோணுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னதான் சந்தோஷமாக இருந்தாலுமே இங்கே இனியாவை பற்றி தான் நம்ம பாக்கியா வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு போனதும் அண்டு அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் யாரோடதுமே சரி கிடையாது. நம்ம பாக்கியா வந்து நோட் பண்ணாங்க, இனியாவும் நிதிஷும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கல. அதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க, என்ன ஆச்சு இனியாவுக்கும் நிதிஷ்க்கும் எதுவும் சண்டையாக இருக்குமோ, ஏன் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சரியாக பார்த்து கூட பேசிக்கிற மாட்றாங்க, நம்ம பார்த்த வரைக்கும் அப்படி தான் இருந்தது, என்னென்னு இனியா வரவுமே நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்கியா வந்து அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் நம்ம இனியாவுமே வராங்க. இனியா வந்ததுமே ஹோட்டலில் இருக்கிற கூட்டத்தை பார்த்துட்டு ரொம்பவே வந்து ஆச்சரியப்பட்டு இருக்கிறாங்க. என்னம்மா இவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு இனியா, போர்டை பாரு, நீ தானே சொன்ன ஆஃபர் மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் அந்த மாதிரி வந்து நாங்கள் செஞ்சனால இப்போது நல்லாவே வந்து க்ரோத் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சூப்பர்மா, இதே மாதிரி நீ வந்து அப்பப்போ ஊட ஊட இதனால வந்து இது பண்ணு, அப்போ தான் வந்து நல்லா டெவலப் ஆகும், ஹோட்டல் நிறைய பேத்துக்கு வந்து தெரிய வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நீ வா இனியா உட்காரு, நீ எதுவும் சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிதிஷ் விஷயத்தை பற்றி தான் நம்ம இனியா கிட்ட வந்து பாக்கியா வந்து பேச்செடுக்கிறாங்க. என்ன இனியா இப்போ அங்கே எந்த பிரச்சனையும் இல்லைல்ல உனக்கு, எல்லாரும் உங்ககிட்ட உண்மையாகவே நல்லா நடந்துக்கிறாங்களா, உங்ககிட்ட நல்லா பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இனியா ஒரு மாதிரி சைலண்டாக இருக்கிறாங்க, அமைதியாக. என்னாச்சு இனியா, எதுவுமே சொல்ல மாட்ற பதில், என்ன எதுனாலும் அம்மா கிட்ட ஷேர் பண்ண, தயவு செஞ்சு நீ உன் மனசுலேயே எதுனாலும் வச்சுட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக அது உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும், நீ ஓப்பனாக அம்மா கிட்ட வந்து எதுனாலுமே சொல்லு அப்படின்னு வந்து கேட்கும்போது இங்கே இனியா இருந்துக்கிட்டு, இல்லைம்மா யாருமே என்கிட்ட வந்து சரியாக பேசுகிறதில்ல, எல்லாருமே என் மேலே கோவம் தான் படுறாங்க, நான் வந்து நேற்று வீட்டுக்கு வந்தேல சும்மாலாம் வரல, நான் போயிட்டு ரொம்ப நேரம் வந்து காலிங் பெல் அடிச்சிட்டு இருந்தேன், யாருமே டோரை ஓப்பன் பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே தான் நிதிஷ் வந்து உட்காந்துருந்தாரு, நான் தான் சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே வந்து தெரியும், தெரிஞ்சிருந்துமே என்னை வந்து வேணும்னே வெளியே வெயிட் பண்ண வச்சுட்டாரு, அதனால தான் நான் கோவத்தில் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து இனியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் பாக்கியாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன இனியா என்ன சொல்கிற, உண்மையா நீ சொல்கிறதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம்மா எனக்கு அங்கே நடக்கிறது எதுவுமே பிடிக்கலம்மா, அவங்க எல்லாருமே வேறு மாதிரி ஒரு கேரக்டராக இருக்கிறாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி வந்து என்கிட்ட நடந்துக்கிட்டாங்க, இப்போலாம் வந்து டோட்டலாக என் நிதிஷ் கூட ஒரு மாதிரி ரூடாக நடந்துக்கிறாரு, எனக்கு சுத்தமாக பிடிக்கலம்மா, இங்கே இருக்கிறதே எனக்கு ஏதோ நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு நாள் போகிறது ஏதோ ஒரு மாதம் ஒரு ஒரு வருஷம் போகிற மாதிரியே வந்து எனக்கு ஃபீல் ஆகுது, சந்தோஷமே இல்லைம்மா எனக்கு, என்னதான் இருந்தாலும் நீங்கள் அவசரப்பட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கக்கூடாது. பாட்டி டாடி தான் வந்து தப்பு பண்ணிட்டாங்க. நீங்களாச்சும் கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கலாம் என்னோடய லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே பாக்கியாவுக்கும் ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. இங்கே இனியா கிட்ட வந்து சாரி கேட்குறாங்க. ஐயோ நீ இவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணுறியம்மா இனியாம்மா, எனக்கு சத்தியமாக கஷ்டமாக இருக்குது. இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. என்னோடய ரெஸ்டாரண்ட் போன விஷயம் கூட எனக்கு அது பெருசாக தெரியலை. அது இல்லைன்னா இன்னொன்று, நான் உன் வாழ்க்கைம்மா, உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் நான் அந்த ரெஸ்டாரண்ட்டை கூட வந்து இழந்துட்டு நிற்கிறேன். நீ இப்படிலாம் வந்து பேசாதம்மா, நீ சந்தோஷமாக இருக்கணும், எந்த பிரச்சனைனாலும் சமாளிச்சுக்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத. ஆனால் உன்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்கன்னா நீ அங்கே இருக்கணும்னு அவசியமே இல்லை, சரியா? நீ கிளம்பி ஸ்ட்ரைட்டாக நம்ம வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இனியாவும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு, சரி இனியா டைம் ஆயிடுச்சு, அதுக்கும் எதுனாலும் வந்து வீட்டில் பேசுவாங்க, நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் எதனாலும் ஒரு ஆட்டோ பிடிக்கிறேன், அப்பாவும் இன்னைக்கு வரக்கானா அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பாதியிலே ஆட்டோ வந்து ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு நின்றுது. இங்கே இனியா இருந்துக்கிட்டு நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே கா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கால் பண்ணி பார்க்குறாங்க. கோபிக்கு பாக்கியாவுக்கு கால் ரீச்சே ஆகலை. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் அந்த பக்கத்துலேருந்து வராங்க. இங்கே வந்து இனியா அப்படி நிற்கிறத பார்த்துட்டு ஆகாஷ்க்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. என்னாச்சு இனியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக இனியா கிட்டேயே வந்து போயிட்டு பேசுகிறாங்க. ஆனால் இனியா இருந்துக்கிட்டு ஆகாஷ் கிட்ட வந்து பேசுகிறதுக்கு தயங்குறாங்க. ஆல்ரெடி ஆகாஷ்னால தான் வந்து பிரச்சனை போயிட்டுருக்கு, இந்த டைமில் ஆகாஷ் கிட்ட நம்ம பேசுகிறது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு மனசுலேயே வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஆகாஷ் இருந்துக்கிட்டு ஆட்டோக்காரர்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை ஆட்டோ ப்ராப்ளம், எவ்வளோ நேரம் ஆகும், இப்போதைக்கு வந்து ஆட்டோ ஸ்டார்ட் ஆகாது, போயிட்டு ரிப்பேர் தான் பார்க்கணும், ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ஆகாஷ் இருந்துக்கிட்டு நம்ம இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆட்டோவில் நீ கண்டிப்பாக போக முடியாது இனியா, இந்த பக்கம் வேறு ஒரு வண்டியும் வர மாதிரி இல்லை, நீ வா நான் போயிட்டு ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. இல்லை ஆகாஷ் இருக்கட்டும் பரவாயில்ல, நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் ஆகாஷ்க்கு இனியா விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. அதுவும் நைட் டைமில் வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி இதாக இருக்குது, என் என்ன வேணாலும் நடக்கலாம், ஒரு பொண்ணை தனியாலாம் விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அங்கேயே வந்து நிற்கிறாங்க. ஆகாஷ் நான் சொல்கிறத கேளு, நீ போ, நீ செல்வி ஆண்டியை கூப்பிட்டு நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை இனியா உன்னை என்னால் தனியாலாம் விட்டுட்டு போக முடியாது, நீ வா வண்டியில் ஏறு, நான் போயிட்டு உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நீ உங்கள் டாடிக்கு கால் பண்ணி பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை இங்கே நெட்வொர்க் இல்லை, கால் பண்ணாலும் போக மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வேறு என்ன பண்ணுறது சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு, நீ என்னை பற்றிலாம் யோசிக்காத, வா என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கம்பல் பண்ணவும் வேறு வழி இல்லாமல் இனியாவும் ஆகாஷோட பைக்கில் போகிறாங்க. போகையில் அமைதியாகவே வந்து பேசாமலே போகிறாங்க. உடனே ஆகாஷ் இருந்துக்கிட்டு, என்ன இனியா ஏன் எதுக்கு எதுவுமே பேசாமல் வர, எதனாலும் பேசலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் இனியா இருந்துக்கிட்டு ஆகாஷ் கிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி அன்னைக்கு நம்ம ஹோட்டலில் நீயும் நானும் பேசிகிட்டு இருந்தோம்ல, அதை பார்த்துட்டு நிதிஷ் வீட்டில் வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணார். உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சு ஒரு மாதிரி தப்பாக பேசிகிட்டு இருக்கிறாரு. அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து பேசலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன இனியா இப்படி சொல்கிற, உன் லைஃப் நல்லா தானே இருக்குது, சந்தோஷமாக இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, இல்லை ஆகாஷ், நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று. நல்லா தான் ஃபஸ்ட்டாக நிதிஷ் இருந்தார். ஆனால் இப்போ வந்து டோட்டலாக அவர் வேறு மாதிரி நடந்துக்கிறாரு. என்கிட்ட வந்து அவர் ஒரு மாதிரி தப்பாகவே பேசிகிட்டு இருக்கிறாரு. எனக்கு அந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல தான், வேறு வழி இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம ஆகாஷ் அதை கேட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. சரி இனியா கண்டிப்பாக எல்லாமே சரியாயிடும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளியே நம்ம இனியா வந்து வண்டியை வந்து ஸ்டாப் பண்ண சொல்லிடுறாங்க. வீட்டுக்கிட்ட போயிட்டு நீ நிப்பாட்டினா கண்டிப்பாக வந்து அதை நிதிஷ் பார்த்தா பிரச்சனையாகும், நீ இங்கேயே நிப்பாட்டிரு, நான் நடந்து போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிதிஷ்மே வெளியே தான் இருந்திருக்கிறாரு. எங்கள் இனியா ஆகாஷோட பைக்லேருந்து இறங்குறத எங்கள் நிதிஷ் வந்து பார்த்துறாரு. செம்ம கோவத்தோடு இருக்கிறாரு. எங்கள் இனியா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் இருந்துக்கிட்டு நீ இன்னைக்கு யார் கூட வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன் திடீர்னு இப்படி கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் உங்களுக்கு தெரியாதா, டாடி தான் வந்து ட்ராப் பண்ணிட்டு போனார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உண்மையாகவே உன்னோட டாடி தான் வந்து உன்னை வீட்டில் விட்டுட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே அழுத்தமாக நிதிஷ் இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. உடனே இங்கே இனியாவோட மனசில் ஒரு மாதிரி பயமாக இருக்குது. ஏன் இப்படி இப்படி வந்து இவர் ரொம்ப இதாக கேட்டுட்டு இருக்கிறாரு, ஒரு வேளை உண்மை தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. ஆனாலுமே இனியா வந்து உண்மையை சொன்னால் கண்டிப்பாக நிதிஷ் வந்து கோவப்படுவார், சண்டை போடுவார், தப்பாக பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இப்படி கேட்டுட்ருக்கிறீங்க, நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ச்சீ நீலாம் ஒரு பொண்ணா, எதுக்கு இப்படிலாம் வந்து பொய் சொல்லிட்டு இருக்கிற, என் கண்ணால் பார்த்தேன் நீ அந்த ஆகாஷோட பைக்கில் வந்து இறங்குனதை, இல்லைன்னு பொய் சொல்லிட்டு இருக்கிற, இப்படி தான் டெய்லியும் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க கூட ஊர் சுற்றிட்டு இருக்கிறியா, எந்த ரூமுக்கெலாம் எங்கெல்லாம் ரூம் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அசிங்கமாக பேச ஆரம்பிச்சிடறாரு நிதிஷ். இதுக்கப்புறம் நீ ஒரு வார்த்தை பேசாத, தயவு செஞ்சு என்னை ஏன் இப்படி பேசியே என்னை கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் தான் இனியா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நான் ஆட்டோவில் வந்தேன், வரும்போதே வந்து ஆட்டோ ப்ராப்ளம் ஆகிடுச்சு, அந்த டைமில் வந்து ஆகாஷ் அந்த பக்கமாக வந்தான், நான் வரலேன்னு தான் சொன்னேன், அவன் ரொம்பவே வலுக்கட்டாயமாக வந்து என்னை பைக்கில் வந்து கூப்பிட்டு வந்து விட்டான், அந்த டைமில் வந்து அன்டைமு ரொம்பவே மோசமான இடம்னால அவனுக்கும் விட்டுட்டு போக மனசு வரலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இனியா கேட்குறது எதுவுமே வந்து நிதிஷ் வந்து நம்ப மாட்றாரு. ஓ சும்மா எதுனாலும் கதை சொல்லாத, நீ என்ன கதை சொன்னாலும் நான் அப்படியே வந்து நம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே நீ இப்படிலாம் வந்து பேசுகிற, அதெல்லாம் நடக்கவே நடக்காது, உனக்கு அவன் கூட சுற்றணும், அவன் கூட வந்து நல்லா ஜாலியாக இருக்கணும் அதானே, அதுக்காக தானே இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிற, அதுக்காக எதுக்குடி நீ என்ன கல்யாணம் பண்ணணும், அப்படியே தெரிஞ்சிருக்க வேண்டியதானே, ஏன் உன் ஃபேமிலி வந்து இடைஞ்சலா இருந்தாங்களா, இங்கே வந்து நான் வந்து இளிச்ச வாயனா, என் தலையில் நல்லாவே மிளகா அரைக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இனியா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் நிதிஷ் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, சத்தியமாக இதுதான் நடந்தது, தயவு செஞ்சு என்னை தப்பாக மட்டும் பேசாதீங்க, என்னால் தாங்கிக்கவே முடியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ரூமுக்கு இனியா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே வந்து போயிடுறாங்க. நிதிஷ் இருந்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா இனியாவையும் ஆகாஷையும் பைக்கில் ஒன்றா பார்த்ததை அதை நினச்சே ஒரு மாதிரி வந்து ரொம்பவே கோவத்தோட இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, இன்ஜெக்ஷன்லாம் போட ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு மாதிரி அவருக்கு வந்து ரொம்பவே போதையாயிடுது. நெக்ஸ்ட்டு இனியாவோட ரூமுக்கு போயிட்டு இனியாவை ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாரு. உண்மையை சொல்லு, எந்த ஹோட்டலுக்கெலாம் போன, எந்த ஹோட்டலில் போயிட்டு ரூம் போட்ட, ஆ சொல்லு, எப்படிடி எனக்கு நீ துரோகம் பண்ணுற, உன்னை எப்படி நல்ல பொண்ணுன்னு நினச்சேன், எனக்கு பெரிய பெரிய பணக்கார குடும்பத்தில் கூட பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, ஆனால் நான் அதெல்லாம் வந்து வேணான்னு சொல்லிட்டேன், நீ நல்ல பொண்ணு, நீ எனக்கு ஏற்ற மாதிரி இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணால் நீ அவளுகளுக்கு மேலெல்லாம் நீ ரொம்பவே மோசமாக இருப்ப போலயே, உங்களுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சுல, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கமாக வந்து பேசுகிறாங்க. இங்கே நிதிஷ் ரியாக்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இனியா வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி சைக்கோ மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவுமே இங்கே வந்து நிதிஷ்க்கு பயங்கர கோவம் வந்துடுது. யார் சைக்கோ, நான் சைக்கோவா அப்படின்னு இங்கே இனியாவை பலார்னு கன்னத்திலேயே அல அறவிட்டுறாரு நிதிஷ். இதனால் இனியா வந்து ஒரு மாதிரி வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் இப்படிலாம் நீங்கள் என்னை கொடுமைப்படுத்துறீங்க, இதுக்கு என்ன நீங்கள் கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாம்ல, இதுக்கப்புறம் நான் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க மாட்டேன், நீங்கள் வந்து ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் இப்போ இவ்வளோ போதையில் இருக்கிறீங்க, இந்த விஷயம் எதுவுமே எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எனக்கு நான் கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கே ஓகே சொல்லியிருந்திருக்க மாட்டேன், இந்த வீட்டில் நான் இதுக்கப்புறம் இருந்தால் என் உயிருக்கே ஆபத்து, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போடி போ, நீ இல்லைன்னா என்ன எனக்கு பொண்ணா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு சோபாவில் படுத்து தூங்கிடுறாரு. இங்கே நடுராத்திரியில் பார்த்தீங்கன்னா இனியா எப்படியோ கஷ்டப்பட்டு இங்கே பாக்கியாவோட வீட்டில் வந்து நிற்கிறாங்க. இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இனியா இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா இங்கே நிதிஷ் வந்து ரொம்பவே வந்து கொடுமைப்படுத்துகிறாரு, அவர் ட்ரக்ஸு யூஸ் பண்ணுறாரு, எல்லா போதை பொருளுமே யூஸ் பண்ணுறாரு, எனக்கு பயமாக இருக்குதும்மா, என்னை அடிச்சிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட மொத்த குடும்பமும் அதிர்ச்சியில் அப்படியே வந்து உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இப்படி இனியாவோட வாழ்க்கையை வந்து நம்மளும் கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. இனியாவை சமாதானப்படுத்துகிறாங்க. தயவு செஞ்சு இனியா நீ ஃபீல் பண்ணாத, நீ இரு, இங்கேயே இரு, நம்ம வீட்டிலேயே இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு என்ன இனியா நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. டாடி நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், நீங்கள் அவசரப்பட்டு என்னோடய வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க, இப்போ பாருங்கள் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு கோபி அவள் எதுனாலும் பேசிகிட்டு இருப்பா, சும்மா சின்ன சின்ன விஷயம்னா கூட அவள் வந்து இப்படி தான் பண்ணுவாள், நம்மளுக்கு தெரிஞ்சது தானே, நீ போயிட்டு இவளை ஃபஸ்ட்டு அங்கே விட்டுட்டு வா, சமந்தி எதுனாலும் நினச்சிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து பேசிகிட்டு இருக்கிறவும் இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசுனீங்க உங்களுக்கு மரியாதை அவ்வளோதான், சரிங்களா, வாயை மூடிட்டு அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. என்ன பாக்கியா இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு ஈஸ்வரி பாட்டி வந்து கேட்குறாங்க.
அப்புறம் நான் என்ன பேச சொல்லுங்கள். இனியா வந்து இப்போ எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் சூழ்நிலையில் இருக்கிறா. இப்போ கூட அவளை வந்து நீங்கள் அங்கே போக சொல்கிறீங்க. இது அவளோட வீடு, சரிங்களா? அவள் எப்போ வேணால் இந்த வீட்டுக்கு வரலாம், இந்த வீட்டிலேயே கூட இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி இருந்துக்கிட்டு, நீ பேசுகிறதெல்லாம் நியாயமாக சொல்லு, அவள் வீடு இது கிடையாது. அவள் கழுத்தில் எப்போ தாலி எரிச்சோ அதுக்கப்புறம் அவள் வீடு அந்த வீடு தான், இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அத்தை, உங்களை பெரியவங்கன்னு கூட சத்தியமாக நான் பார்க்க மாட்டேன். நீங்கள் வந்து ரொம்பவே பண்ணிட்டீங்க, இனியாவோட வாழ்க்கையை மொத்தமாக கெடுத்துட்டீங்க, சரிங்களா? இப்போ வரைக்கும் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் நீங்கள் இனியாவை வந்து குறை சொல்லிகிட்டு இருக்கிறீங்க. பாட்டிக்கும் பாக்கியாவுக்கும் ரொம்பவே வாக்குவாதம் வந்து பெருசாயிடுது. பாட்டி ரொம்பவே பார்த்திங்கன்னா பேசிகிட்டே போகிறாங்க. பாக்கியா வந்து பொறுமையை இழந்து பாட்டியை அடிக்கிற ஒரு நிலைமைக்கு போயிடறாங்க. இதனால பாட்டி வந்து ரொம்பவே அவமானத்தில் இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிரடியான முடிவெடுக்கிறாங்க. பாட்டி இந்த வீட்டை விட்டு போகிறது தான் மொத்த குடும்பத்துக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இனியா எடுத்த முடிவு சரியானது தான். இனியா வந்து இதுக்கப்புறம் பாக்கியா விட வீட்டிலேயே இருந்து நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இனி அப்கமிங் எபிசோடில் பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.